சொந்தமாக ஓட்டல் பிஸ்னஸ், பல சொகுசு கார். ஆர்யாவின் மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருவர் நடிகர் ஆர்யா. 2005ஆம் ஆண்டு வெளியான அறிந்தும் அறியாமலும் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இதைத் தொடர்ந்து அவன் இவன், நான் கடவுள், மதராசப்பட்டினம் போன்ற வெற்றி படங்கள்ல நடித்த ஆர்யா அவரோட மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு உள்ளதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் ஆர்யா சாயிஷாவுடன் கஜினிகாந்த் படத்துல இணைஞ்சு நடிச்சப்போ காதலிக்க ஆரம்பிச்சாங்க. இதையடுத்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் இவங்களோட திருமணம் நடந்துச்சு. இந்த தம்பதிகளுக்கு அரியானா என்ற மகள் இருக்கிறாங்க. திருமணத்திற்கு பின் படங்கள்ல நடிக்காமல் இருந்த சாயிஷா அண்மையில் வெளியான 10 தல படத்தில் வரும் ஐட்டம் பாடலுக்கு, ராவடி பாடலுக்கு இறங்கி ஆட்டம் போட்டிருந்தாங்க. நடிகர் ஆர்யா நடித்த சார்பட்டா பரம்பரை படத்திற்கு பிறகு வெளியான அரண்மனை 3, எனிமி, காதர் பாஷா போன்ற எந்த படமும் வெற்றி பெறல. இப்போது ஆர்யா சைந்தவ் என்ற படத்துல முக்கியமான ஒரு கேரக்டர்ல நடிச்சிட்டு வராரு. தெலுங்கில் ஹிட் படங்களை இயக்கிய சைலேஷ் கொல்லன் இந்த படத்தை இயக்கி வராரு. நடிகர் ஆர்யா தன்னோட 43வது பிறந்த நாளை கொண்டாடி வரும் நிலையில அவரோட மொத்த சொத்து குறித்த தகவல் வெளியாகி இருக்கு. முன்னணி நடிகராக இருக்கும் ஆர்யா படத்துக்கு 6ல இருந்து 8 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. இவரோட மாத வருமானம் மட்டுமே 2 கோடின்னு ஆண்டு வருமானம் 16 கோடின்னு சொல்லப்படுது. ஆர்யா நடிப்பது மட்டுமின்றி ஹோட்டல் தொழிலையும் கவனிச்சிட்டு வராரு. அவருக்கு சொந்தமாக சீஷெல், சேய்டூன் ஆகிய ஹோட்டல்கள் இருக்கு. அரேபியன் டிஷ்கள் ஸ்பெஷலான அந்த ஹோட்டல்களை கடந்த 45 வருடங்களாக ஆர்யா குடும்பம் நடத்தி வருது. மேலும் இவர் பல சொகுசு கார்களை வைத்திருக்கிறார். 1 கோடி ரூபாய் மதிப்பு ஆடி Q7 காரும் 70 லட்சம் ரூபாய் மதிப்பு பென்ஸ் E class car வச்சிருக்கும் ஆர்யாவின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் 80 கோடி ரூபாய்னு தகவல் வெளியாயிருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனுக்குடன் கண்டு மகிழ எங்களது we Tamil cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.